வாழ்க்கையில எல்லாமே அடுத்த தலைமுறைக்காக தான் சேர்த்து வைக்கிறோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொள்ளாச்சி சாலையில் வடுகபாளையம் பகுதியில் சாலையின் குறுக்கே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய இருசக்கர வாகனம் விபத்தில் சிக்கியது. இதில் பின்னே அமர்ந்து வந்த காவலர் ஒருவர் படுகாயமடைந்தார். கணியூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிக் கொண்டு திருப்பூரில் குடியிருந்து வரும் ஜெகநாதன் என்ற காவலர் இருசக்கர வாகனத்தில் பயணித்த நிலையில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் மற்றும் 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் அனைத்தும் முன்வந்து பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு முதல் சிகிச்சை கொடுக்கப்பட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக போலீசார் அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான CCTV தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.